குரு பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் யோஸ்ரீ விஷ்ணு சித்தன். நம்ம சேனலில் சொல்லுகின்ற ஆன்மீக தகவல்கள், ராசி பலன் இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க இப்போ பஞ்சாங்க குறிப்புகள் குறித்து பார்க்கலாம். இன்றைய தினம் நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, கார்த்திகை மாதம் பதினான்காம் தேதி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறேகால் மணிக்கு உதயமாகின்றது. இன்றைய திதி மாலை நான்கு இருபத்தெட்டு மணி வரை தசமி திதி, அதற்கு பின்பாக ஏகாதசி திதி இருக்கின்றது. இன்றைய நட்சத்திரம் இரவு ஒம்பது புள்ளி ஜீரோ எட்டு மணி வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், அதற்கு பின்பாக ரேவதி நட்சத்திரம் இருக்கின்றது. இன்றைய தினத்தில் காலை ஆறு பதினான்கு மணி வரை சித்த யோகமும் அதற்கு பின்பாக அமிர்த யோகமும் இருக்கின்றது. இன்றைய நல்ல நேரம் காலையில் பத்தே முக்கால் மணி முதல் பதினொன்னே முக்கால் மணி வரை, மதியம் ஒன்று முப்பது மணி முதல் ரெண்டு முப்பது மணி வரை. இன்றைய ராகு காலம் மாலையில் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை, குளிகை நேரம் மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, யமகண்ட நேரம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய தினத்துல சந்திராசிரம நட்சத்திரக்காரர்கள் இரவு ஒன்பது புள்ளி ஜீரோ எட்டு மணி வரை மகம் நட்சத்திரம், அதற்கு பின்பாக பூரம் நட்சத்திரம் இருக்கின்றது. இனி பனிரெண்டு ராசி பலன்கள் குறித்த தகவல்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் ஆட்சி பெற்று அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து விரயஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல கூடுதலான விரய செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. செலவுகளில் கொஞ்சம் கவன நிலைகளும் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா வெளிநாடு ரீதியிலான பயணங்கள் எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக உள்ளது. வெளிநாடு குறித்த முயற்சிகள் எடுக்கிறீங்க அப்படின்னா இன்றைய தினத்தில் தாராளமாக எடுத்து செய்யலாம். பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு கடன்களை அடைக்கக்கூடிய முயற்சிகள் இருக்கும். ஏதாவது கடன்கள்லாம் வாங்கி இருக்கிறீங்க அப்படின்னா அந்த கடன்களை எல்லாம் அடைக்கக்கூடிய விஷயங்கள் வழியில செலவினங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கின்றது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு ரகசியமான விஷயங்கள், மறைமுகமான விஷயங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபாடுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பயண ரீதியிலான விஷயங்களை மேற்கொள்ளுவீங்க, செலவினங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் இருக்கும். உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. ரிஷப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து லாபஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்துல லாபங்களை எல்லாம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. எதிர்பார்த்த ஆதரவுகள் எல்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்துல எதிர்பார்த்த நல்ல முன்னேற்ற நிலைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சூழல்களும் அதிகமானதாக உள்ளது. கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய பெயருக்கும் புகழுக்கும் ஏற்ற மாதிரி ஒரு நல்ல முன்னேற்ற நிலைகளை தரக்கூடிய தினம் இன்றைய தினத்துல. புகழ் அதிகரிக்கக்கூடிய ஒரு தினமாக இருக்கின்றது. உங்களுடைய எந்த விதமான துறைகள்ல இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு நற்பெயரும் உங்களுடைய ஒரு புகழை அடையக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. ரோஹிணி நட்சத்திரக்காரங்களுக்கு விரும்பிய விஷயங்கள் எல்லாம் ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும். எது குறித்த ஆசைகள் உங்களுடைய மனதளவுல இருக்கோ, அது பயணங்களாக இருக்கலாம், பொருட்கள் வாங்குற விஷயங்களாக இருக்கலாம், செயல்பாடுகளாக இருக்கலாம், இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்க என்ன விருப்பப்பட்டீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளுக்கு அதிக ஆதரவுகள் நீங்க தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக உள்ளது. சங்கம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஈடுபாடுகள் இருக்கும். அதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள்ல நீங்க ஈடுபடக்கூடிய சூழல்களும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்தில் உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன் வழிபாடு. மிதுன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தொழில் ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் தொழில் ரீதியிலான விஷயங்கள்ல உங்களுடைய ஈடுபாடுகள், புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய எண்ணங்கள் இதெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது.
மிருகசீர்ஷ நட்சத்திரக்காரங்களுக்கு தொழில் குறித்த உங்களுடைய தனியான ஒரு எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இன்றைய தினத்துல உங்களுடைய ஈடுபாடுகள் எல்லாம் தொழில் முயற்சிகள்ல இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களுடைய தொழில் வழி நபர்கள், மாமியார் இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா இந்த மாதிரியான உறவு முறைகளுக்கு நீங்க ஆதரவு தரக்கூடிய சூழல்கள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. தொழில் சார்ந்த இடங்கள்ல நீங்க ரொம்ப கடினமான உழைப்பாளியாக இருப்பீங்க. ரொம்ப அதிகமாக வேலை செய்யக்கூடிய நபராக நீங்க இன்றைய தினத்துல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல கற்கள் சம்பந்தமான தொழில் முயற்சிகள், எண்ணெய் சம்பந்தமான தொழில் ரீதியிலான முயற்சிகள், தொழிற்சாலைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரீதியிலான முயற்சிகள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் ஈடுபாடுகள் அதிகமாக இருக்கும். இது குறித்த தொழில் முயற்சிகளில் உங்களுடைய ஈடுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. தொழில் சார்ந்த இடங்களில் சிறு சிறு முன்கோபங்களை இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். மற்றபடி நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அடர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான் வழிபாடு. கடக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சந்திர பகவான் ராசியிலிருந்து பாக்யஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களுடைய நன்மைகளை எல்லாம் அடையக்கூடிய தினமாக இருக்கின்றது. உங்களுடைய புண்ணியங்களால உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் எல்லாம் வந்து சேரணுமோ அதெல்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய ஒரு தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. பாக்கியங்களை இன்றைய தினத்தில் நீங்க பெறக்கூடிய சூழல்கள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய தந்தைக்கு அதிக ஆதரவுகள் தருவீங்க. தந்தை வழி உறவுகள், அதுபோல ஒரு சில அந்நிய நபர்கள், இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக இருக்கின்றது. பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பூர்வீக சொத்துகள் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த எண்ண ஓட்டங்கள், முயற்சிகள், இதன் ரீதியிலான எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஆயில்யம் நட்சத்திரக்காரங்களுக்கு ஒரு சிலருக்கு ஆன்மீக ரீதியிலான விஷயங்கள்ல நாட்டங்கள் அதிக அதிகமானதாக இருக்கும். இறை ரீதியிலான கட்டிடங்கள் குறித்த பராமரிப்பு வேலைகள், கட்டுமான பணிகளாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா பெரிய அளவிலான பூஜைகளாக இருக்கலாம். இதிலெல்லாம் நீங்க கலந்து கொள்ளக்கூடிய சூழல்கள், இல்லைன்னா முன்னெடுத்து நடத்தக்கூடிய எண்ணங்கள், வாய்ப்புகள், இதெல்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. வெளிநாடு ரீதியிலான பயணங்கள், தொழில் இல்லைன்னா வேலை ரீதியிலான முயற்சிகள்லையும் உங்களுடைய ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். புனித பயணம் சார்ந்த விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தாலும் அதையும் எடுத்து செய்யக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அரசியல் சம்பந்தப்பட்ட துறைகளில் பெரிய அளவிலான முன்னேற்றத்தையும் பெரிய அளவிலான பதவிகளையும் பெறக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் இருக்கின்றது. சட்டத்துறையில் இருக்கிறீங்கன்னா இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்ற நிலைகளை பெறக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் சிமெண்ட் கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி வழிபாடு. சிம்ம ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சூரிய பகவான் ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். இன்றைய தினத்துல உங்களுடைய செயல்பாடுகள்ல நிதான நிலைகள் அவசியம். எந்த ஒரு விஷயத்தையும் கையாளும் பொழுது பொறுமை நிலைகள் முக்கியமானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. மகம் நட்சத்திரக்காரங்களாக இருக்கிறீங்கன்னா புதிதான காரியங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் இன்றைய தினத்தில் தவிர்க்க வேண்டியது அவசியம். அப்படியே நாம் மீறி மேற்கொள்ளும் பொழுது அதன் வழியில பிரச்சனைகளோ இல்லைன்னா அந்த வேலை நீண்டு கொண்டே போகிற மாதிரியான சூழல்களோலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனதளவில் உளைச்சல்கள் அதிகமானதாக இருக்கும் இன்றைய தினத்துல. அதனால முடிஞ்ச அளவு மன அமைதிக்கான வழிகள் எதுவோ அதை மேற்கொள்ள வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. இறை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ளுங்க. அதன் வழியில உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே மிகுதியானதாக உள்ளது. உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல தேவையில்லாத பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. உடல் ரீதியிலான தொந்தரவுகளாக இருக்கலாம், மன ரீதியிலான பிரச்சனைகளாக இருக்கலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வழியில தொந்தரவுகள் இன்றைய தினத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. இன்சூரன்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா இன்றைய தினத்தில் நீங்க எடுத்து செய்யலாம். உயில் சம்பந்தமான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா அதையும் நீங்க இன்றைய தினத்துல எடுத்து செய்யலாம். இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் எடுத்து செய்யுங்க. மற்ற விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள்ல கவன நிலைகளோடு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியம். தேவையில்லாத பயணங்கள், நெடுந்தூர பயணங்கள் எல்லாம் இருக்குதுன்னா இன்றைய தினத்தில் தவிர்க்கலாம். இன்றைய தினத்துல உங்களுடைய ராசியான நிறம் அடர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. கன்னி ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய புத பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து களத்திரஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா திருமணம் ரீதியிலான விஷயங்கள் தொடர்பான முயற்சிகள்ல உங்களுடைய ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளது. வரன் சம்பந்தமான முயற்சிகள் இருந்தால் இன்றைய தினத்துல எடுத்து செய்யக்கூடிய சூழல்கள் இருக்கின்றது.
உத்திரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல கணவன் மனைவிக்கு இடையே புரிதல்கள் அவசியம். ஒருத்தர் பிரச்சனை பண்றாங்கன்னா இன்னொருத்தர் விட்டு கொடுத்து போகலாம். அந்த விஷயங்களை இன்றைய தினத்துல ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியமானதாக இருக்கின்றது. அதனால விட்டு கொடுத்து செல்ல வேண்டிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு உள்ளது. ஹஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு பிஸ்னஸ் தொடர்பான முயற்சிகளில் ஈடுபாடுகள் அதிகமானதாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் உங்களுடைய முயற்சிகள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கின்றது. பிஸ்னஸ் ரீதியிலான முயற்சிகளாக இருந்தாலும் அதில் நீங்கள் கடின உழைப்பாளியாக இருக்கக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினத்தில் சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வெளிநாடு ரீதியிலான பயண ரீதியிலான முயற்சிகள் இருக்குதுன்னா அதை இன்றைய தினத்துல தாராளமாக எடுத்து செய்யலாம். வங்கி சம்பந்தமான பேச்சுவார்த்தைகள்லாம் இருக்குது, அது குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அது குறித்த விஷயங்களையும் எடுத்து செய்யலாம். இந்த மாதிரியான முயற்சிகளை எல்லாமே எடுத்து செய்யலாம். நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய நல்ல தினமாக இருக்கின்றது. தேவையில்லாத முன்கோபங்களை மட்டும் கொஞ்சம் குறைத்து கொள்ள வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கரும் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. துலாம் ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து ருணரோக சத்துஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்தில் உங்களுடைய பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். நாம நல்லாவே பேசினாலும் அது தேவையில்லாத ஒரு பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய தினம். அதனால கவனத்தோடு பேச வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு வாக்குவாதம் சார்ந்த விஷயங்கள், கருத்து மோதல் சார்ந்த விஷயங்கள்ல நாம ஈடுபடாம இருக்க வேண்டியது முக்கியமானதாக இருக்கின்றது. ஒரு சிலருக்கு வழக்கு சம்பந்தமான பிரச்சனைகளை எல்லாமே எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் அதிகமானதாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வேலை ரீதியிலான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருக்குதுன்னா அதை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். நாம் ஏதாவது புதிதாக வேலைகள் எடுத்து செய்யணும்னு விரும்புகிறீங்க, வேலை குறித்த தேடுதல்கள் இருக்குது அப்படின்னா அது குறித்த முயற்சிகளில் ஈடுபடுங்க. இன்றைய தினத்தில் வேலை செய்யும் இடங்களில் உங்களுக்கு சற்று வேலை பளு அதிகரிக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவன நிலைகள் முக்கியம். ஏதேனும் உடல்நிலை ரீதியிலான தொந்தரவுகளை சந்திக்க வேண்டிய சூழல்கள் இன்றைய தினத்தில் இருக்கும். செலவினங்கள் ஒரு சிலருக்கு வரவுக்கு மேல அதிகரிக்கும். அதனால கடன் வாங்க வேண்டிய தேவைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது.
எதிரிகள் வழியில இடையூறுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. இன்றைய தினத்துல கொஞ்சம் செலவு சார்ந்த விஷயங்கள், பொருட்கள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனங்கள் அவசியம். பேச்சுவார்த்தைகள்ல நிதானங்கள் அவசியம். வேலை குறித்த முயற்சிகள் இருந்தால் அதை இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். உங்களுடைய ராசியான நிறம் கிரே கலரை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. விருச்சிக ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய செவ்வாய் பகவான் ராசியிலேயே ஆட்சி பெற்று அமர்வு பெற்றவராக இருக்கிறார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மனம் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. காவல் தெய்வ வழிபாடு, அதுபோல குலதெய்வ வழிபாடு, இதையெல்லாம் எடுத்து செய்வதற்கு மிகவும் உன்னதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த மாதிரியான ஆன்மீக விஷயங்கள்ல நீங்க தாராளமாக இன்றைய தினத்தில் ஈடுபடலாம். விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டில் குழந்தை பேறு சார்ந்த விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால மன மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதுபோல நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள்லையும் ஈடுபாடுகள் அதிகமானதாக இன்றைய தினத்தில் இருக்கும். அனுஷம் நட்சத்திரக்காரங்களுக்கு மனதளவுலன்னு பார்க்கும் பொழுது ஒரு முடிவுகள் எடுக்கக்கூடிய விஷயங்கள்ல தடைகள், தாமதங்கள் இருக்கும். தேவையில்லாத ஒரு சில தாழ்வு மனப்பான்மைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சிலருக்கு இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இதையெல்லாம் விடுத்துட்டு நீங்கள் முயற்சிகள் செய்து கொண்டே இருங்க. நல்ல முன்னேற்றங்களை பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு கலை சம்பந்தமான துறைகள் குறித்த முயற்சிகள், அரசியல் சம்பந்தப்பட்ட துறை ரீதியிலான முயற்சிகள், இந்த மாதிரியான துறைகள்லையும் ஈடுபாடுகள் இருக்கும். சிறு சிறு தடைக்கப்புறமா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதும் உங்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான் வழிபாடு. தனுசு ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து அஷ்டமஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சுகஸ்தானத்தில் அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உடல் நலம் ஒரு சுகம் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடல்நிலை ரீதியிலான பிரச்சனைகள்ல இருந்தவங்களுக்கெல்லாம் உடல்நிலை வந்து தேறி வரக்கூடிய ஒரு நல்ல தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல நல்ல முன்னேற்றங்கள் நிறைந்திருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமானதாக இருக்கின்றது. மூலம் நட்சத்திரக்காரங்களுக்கு அசையாத சொத்துகள் வாங்கக்கூடிய எண்ணங்கள் அதிகமானதாக இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினத்தில் அதிகமாக இருக்கும்.
ஏதேனும் ஒரு பழைய வீடை வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான முயற்சிகள் இருக்கும். இடம் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. பழைய வாகனங்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இது மாதிரி சொத்து சேர்க்கை, வாகன சேர்க்கை உள்ளிட்ட சேர்க்கைகள் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள், அது குறித்த முயற்சிகள், இதிலெல்லாம் ஈடுபாடுகள் நிறைந்திருக்கக்கூடிய சூழல்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய அம்மா, உறவு முறைகள், அண்டை அயலார்கள் இவங்க எல்லாருக்கும் நீங்க ஆதரவு தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்கள், அதாவது டிகிரி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயங்கள்ல மந்த நிலை இருக்கலாம். இதில் மட்டும் கவன நிலைகள் அவசியம். நன்றாக ஆர்வம் எடுத்து படிக்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இன்றைய தினம் முழுவதும் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். பண்ணை ரீதியிலான முயற்சிகள் இருந்தாலும் அதையும் இன்றைய தினத்துல எடுத்து செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் பாச பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. மகர ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து சகோதரஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் புதிதான விஷயங்கள் குறித்த முயற்சிகளில் உங்களுடைய ஈடுபாடுகள் எல்லாமே அதிகமானதாக இருக்கும். நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகளை எடுத்து செய்யுங்க. எடுத்த காரியங்கள் கைகூடக்கூடிய தினம். நாம் எடுக்கக்கூடிய விஷயங்கள், செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. முயற்சிக்கேற்ற வெற்றி கிடைக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உத்திராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள், உங்களுடைய மாமனார் இவங்க எல்லாருக்கும் அதிக ஆதரவுகள் நீங்க தரக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இன்றைய தினத்தில் இருக்கின்றது. திருவோணம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பத்திரங்கள் சம்பந்தமான தொடர்புகள், ஆவணங்கள் சம்பந்தமான விஷயங்கள், கடித ரீதியிலான தொடர்புகள் இதெல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்த முயற்சிகள் இருந்தால் நீங்கள் இன்றைய தினத்தில் எடுத்து செய்யலாம். அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு இடமாற்றம் சார்ந்த எண்ண நிலைகள், முயற்சிகள் இது குறித்த ஈடுபாடுகள் இன்றைய தினத்தில் மிகுதியானதாக இருக்கும். சிறு தூர பயணங்கள் போவதற்கான வாய்ப்புகளும் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கின்றது. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் குறித்த முயற்சிகள் எல்லாம் இன்றைய தினத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் பெருமாள் வழிபாடு.
கும்ப ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய சனி பகவான் ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவானும் இன்றைய தினத்துல ராசியிலிருந்து தனஸ்தானத்தில் அமர்வு பெற்றிருக்கின்றார். இன்றைய தினத்தில் பண வரவுகளை எதிர்நோக்கக்கூடிய தினம். எதிர்பார்த்த பண வரவுகள் எதிர்பார்த்தபடி உங்களை வந்து சேரக்கூடிய தினமாகவும் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. உங்களுடைய கையிருப்பு பணத்தினுடைய அளவும் அதிகரிக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. இன்றைய தினத்துல அவிட்டம் நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்ப நபர்கள் குடும்பம் சம்பந்தமான ஏதேனும் சலசலப்பு சார்ந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழல்கள் வரலாம். அதனால குடும்பம், தாய் வழி உட மூத்த உடன்பிறப்புகள் இருக்கிறாங்க அப்படின்னா இவங்க விஷயங்கள்ல சின்ன கவன நிலைகள் அவசியமானதாக இன்றைய தினத்தில் உள்ளது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்தில் பேச்சுவார்த்தைகள்ல நிதான நிலைகள் அவசியம். முன்கோபங்களால தேவையில்லாத வார்த்தைகளை பேசுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கலாம். அதனால பேசும் பொழுது கவன நிலைகளோடு பேச வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. இன்றைய தினத்துல பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கிறீங்கன்னா படிப்புல ஒரு மந்த நிலை, தேக்க நிலை இதெல்லாம் இருக்கலாம். அதனால அதிக ஆர்வ நிலைகள் கொண்டு நாம படிக்க வேண்டிய அவசியங்களும் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. அதனால இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் ஃபாலோ பண்ண வேண்டிய கட்டாயங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. உங்களுடைய ராசியான நிறம் கருநீல நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் ஹனுமன் வழிபாடு. மீன ராசி அன்பர்களே, ராசியாதிபதியாகிய குரு பகவான் ராசியிலிருந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்வு பெற்றுள்ளார். சந்திர பகவான் இன்றைய தினத்துல ராசியிலேயே அமர்வு பெற்றவராக இருக்கின்றார். இன்றைய தினத்துல உங்களை குறித்த ஏதேனும் ஒரு சில தாழ்வு மனப்பான்மைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியானதாக இருக்கின்றது. ஏதாவது ஒரு விஷயத்தை நினைச்சு நீங்களே வருத்தப்படக்கூடிய ஒரு எண்ணங்கள் இன்றைய தினத்தில் அதிகமானதாக இருக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களாக இருக்கிறீங்கன்னா தேவையில்லாத முன்கோபங்களை எல்லாம் தவிர்க்க வேண்டிய தினமாக இன்றைய தினம் இருக்கின்றது. ஏதாவது ஒரு பிரச்சனையில இருக்கக்கூடிய கோபத்தை வேறு யாரிடமாவது காட்டக்கூடிய சூழல்கள் எல்லாம் வரலாம். அதனால முன்கோபங்களை எல்லாமே முடிந்தளவு தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் உள்ளது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல பார்த்தீங்கன்னா உங்களை குறித்த சிந்தனைகள் அதிகமாக இருக்கும். உங்களுடைய முயற்சிகளாக இருக்கலாம், வேறு ஏதேனும் விஷயங்கள் குறித்த ஈடுபாடுகள், அது குறித்த சிந்தனைகள், இந்த மாதிரியான உங்களை குறித்த சிந்தனைகள் மிகுந்திருக்கக்கூடிய தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கின்றது. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இன்றைய தினத்துல உங்களை குறித்த செயல்பாடுகள், சிந்தனைகள் இதெல்லாம் மிகுந்திருக்கும். கோபம் சார்ந்த விஷயங்களை தவிர்க்கலாம். தாழ்வு மனப்பான்மைகள் இருந்தால் அதையும் தவிர்க்க வேண்டிய அவசியங்கள் இன்றைய தினத்தில் இருக்கின்றது. உங்களுக்கான ஆதரவுகள் சரியான நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளது.
உங்களுடைய ராசியான நிறம் பாசப்பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமான் வழிபாடு. நம்ம சேனலில் சொல்லுகின்ற விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.